காரணம் சொல்பவர் காரியம் செய்ய மாட்டார் என்ற தமிழ் மொழியை மேற்கோள் காட்டி மக்களுடன் முதல்வர் திட்ட நிகழ்ச்சியில் முதலமைச்சர் உரை. கோவை சிறைச்சாலை மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செம்மொழி பூங்காவிற்கு அடிக்கல் நாட்டி பல்வேறு துறைகளின் கீழ் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கு நூத்தி பத்து புள்ளி ஐம்பத்தி ஓரு கோடி மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இவ்விழாவில் பேருரையாற்றிய முதலமைச்சர் ஸ்டாலின், மழை வளங்கள் சூழ்ந்த குளிர்ச்சி பொருந்திய இனிய மாவட்டம் கோவை மாவட்டம். கல்வி வளமும் தென்னிந்தியாவின் மான்செஸ்டரான கோவை கொஞ்சம் கொங்கு தமிழை கொண்டது. தமிழ் செம்மொழி மாநாட்டை கண்டது. பலமுறை கோவைக்கு வந்து நலத்திட்டங்களை தொடங்கி வைத்திருந்தாலும் இன்று மக்களுடன் முதல்வர் என்ற மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளேன். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கடந்த நான்காம் தேதி புயலுடன் கூடிய பெரும் மழை பெய்தது. நாற்பத்தி ஏழு ஆண்டு காலமாக இல்லாத அளவில் மழை பெய்தது. அதனை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் மழைக்கு பிறகு போர்க்கால அடிப்படையிலும் அரசு எதிர்கொண்டு செயல்பட்டது. கடுமையான மழைக்கு ஒரு நாள் முழுக்க பெய்தது. மழை நின்றதும் நிவாரண பணிகளை நாம் துவங்கிவிட்டோம். மறுநாள் காலையிலேயே போக்குவரத்து சீர் செய்யப்பட்டது. பெரும்பாலான பகுதிகளுக்கு மூன்று நாட்களுக்குள் மின் இணைப்பு வழங்கப்பட்டது. புறநகரில் நான்கைந்து நாட்களில் இயல்பு நிலை திரும்பியது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் இழப்பீடு தரும் திட்டத்தை நேற்று துவங்கி வைத்தேன். தற்பொழுது தென் மாவட்டங்களில் கடுமையான மழை பெய்து வருகின்றது. அரசு இயந்திரம் முழுமையாக தென் மாவட்டங்களில் குவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் செயல்பட்ட அனுபவங்களை கொண்டு இன்னும் சிறப்பாக செயல்பட்டு தென் மாவட்ட மக்களை காப்போம் என்பது உறுதி. திராவிட மாடல் அரசின் முன்னோடி திட்டங்களான முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கலைஞரின் மகளிர் உரிமை திட்டம், மகளிர் விடியல் பயணம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், நான் முதல்வன், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, புதுமை பெண் திட்டமான பல்வேறு மக்கள் திட்டத்தின் மூலம் சமுதாயத்தில் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள், மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பு மக்களின் காவலனாய் திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருகின்றது. இந்த திட்டங்களை எல்லாம் கடைக்கோடி மனிதனுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு கள ஆய்வில் முதலமைச்சர் என்ற திட்டத்தை துவங்கி சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று கள ஆய்வுகளை மேற்கொண்டேன். அந்த ஆய்வுகள் மூலம் பொதுமக்கள் பயனடைவதை பார்க்க முடிகின்றது. பொதுமக்கள் அரசு அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமின்றி பெரும்பாலான அடிப்படை சேவைகள் இணையதளம் வாயிலாக வழங்கப்பட்டு வருகின்றது. மக்கள் பெரும்பாலும் அணுகுகின்ற துறைகளான வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை, ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகம், ஆதிதிராவிட நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, தொழிலாளர் நலன், மாற்றுத்திறனாளிகள் துறை, சிறு குறு நடுத்தர தொழில்துறை, கூட்டுறவுத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, எரிசக்தி துறை என பதிமூணு அரசு துறைகள் மூலம் மக்களுக்கு பல்வேறு சேவைகள் செய்யப்படுகின்றது. இந்த சேவைகளை பெறுவதில் அடித்தட்டு மக்களுக்கு சிரமம் இருப்பது தெரிய வந்தது. தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதில் மக்களுக்கு சில சிரமங்கள் இருந்தது. அந்த சிரமங்களை போக்கி மக்களுக்கு உதவுகின்ற வகையில் துவங்கப்பட்டுள்ள திட்டம்தான் மக்களுடன் முதல்வன் திட்டம். முதல்வரின் முகவரி துறையால் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. அரசின் சேவைகளை மக்களுக்கு நெருக்கமாக கொண்டு போய் அனைத்து பொது மக்களுக்கும் அனைத்து சேவைகளும் எளிதாக விரைவாகவும் கிடைக்க செய்வதுதான் இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்களின் சிரமங்களை முன்னதாகவே கண்டறிந்து அதையெல்லாம் தீர்த்து வைப்பதில் இந்த திட்டம் தனி கவனம் செலுத்தும். அனைத்து கிராமப்புறங்களிலும் சிறப்பு முகாம்கள் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இந்த முகாமில் பெறப்படும் மனுக்கள் மீது முப்பது நாட்களுக்குள் உரிய முறையில் விசாரிக்கப்பட்டு தகுதியின் அடிப்படையில் உரிய சேவைகள் மக்களுக்கு வழங்கப்படும். இந்த திட்டம் என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். இந்த முகாம்கள் இரண்டு கட்டமாக நடைபெறும். அதன்படி முதல் கட்டமாக புயல் பாதித்த சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளுவர், காஞ்சிபுரம் மாவட்டங்களை தவிர்த்து இதர மாவட்டங்களில் உள்ள அனைத்து நகராட்சிகள், பேரூராட்சிகள், கிராம ஊராட்சிகளையும் ஏறத்தாழ எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து முகாம்கள் நடத்தப்படும். இன்று இந்த திட்டம் கோவையில் துவங்கி வைத்ததை தொடர்ந்து அந்தந்த மாவட்டங்களில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த திட்டத்தை துவக்கி வைக்கின்றார்கள். இரண்டாம் கட்டமாக அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள ஊரக பகுதிகளில் இந்த முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. இந்த முகாமில் பெறப்படும் அனைத்து கோரிக்கைகளும் அரசால் பரிசீலிக்கப்பட்டு முறையாக கோரிக்கையாக இருந்தால் அது நிறைவேற்றி தரப்படும் என உறுதியளிக்கின்றேன். இந்த கோரிக்கைகள் அனைத்தும் மக்களுடன் முதல்வர் இணையத்தில் பதிவு செய்யப்படும். அரசு மீது ஏழைகள் கொண்டிருக்கின்ற நம்பிக்கை வலுப்பட வேண்டும். பொதுமக்கள் கோட்டையை நோக்கி மனு கொடுக்க வருவதை மாவட்ட ஆட்சியர்களும் மாவட்ட அலுவலர்களும் குறைக்க வேண்டும். வட்ட அளவில் முடிய வேண்டியதை அதற்குள்ளும் மாவட்ட அளவில் முடிய வேண்டியதை மாவட்ட அளவிலும் முடிப்பதற்கு போதிய முயற்சிகளை அலுவலர்கள் உடனுக்குடன் மேற்கொள்ள வேண்டும். காரணம் சொல்பவர் காரியம் செய்ய மாட்டார் என்பது தமிழ் பழமொழிகளில் ஒன்று. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கோரிக்கை மனுக்களை தட்டி கழித்து விடக்கூடாது. மக்களின் நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு மக்கள் சேவகர்கள் ஆகிய நமக்குத்தான் உண்டு. இந்த விழாவில் செம்மொழி பூங்கா அமைப்பதற்கு கால்கோல் நாட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவை மாநகரில் தமிழறிஞர் கலைஞரால் தமிழ்நாடு அரசின் சார்பில் உலக செம்மொழி மாநாடு மிகச் சிறப்பாக நடை நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டில் நிறைவுரையாற்றிய கலைஞர் பதினைந்து அறிவிப்புகளை வெளியிட்டார். அதில் ஒன்றுதான் கோவை காந்திபுரம் பகுதியில் செம்மொழி பூங்கா அமைக்கப்படும் என்பது. தாவரவியல் தோட்டத்தை பின்புலமாக வைத்து இந்த செம்மொழி பூங்கா அமைக்கப்பட உள்ளது. பொதுமக்கள் இயற்கையை தெரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் அனுபவிக்கவும் ஏற்ற வகையில் தாவர இனங்கள் நிலைக்கத்தக்க வகையிலும் நீலகிரி உயிர்கோள படுக்கையில் உள்ள அரிய வகை தாவர இனங்களை பாதுகாத்தல் மற்றும் சுற்றுச்சூழலை மேம்படுத்துதல் என்ற நோக்கில் இந்த செம்மொழி பூங்கா கோவையில் அமைக்கப்பட உள்ளது. இதன் முதல் கட்டமாக நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பிலும் இரண்டாம் கட்டமாக நூத்தி இருபது ஏக்கர் நிலப்பரப்பிலும் செம்மொழி பூங்கா அமையப்பட உள்ளது. நூத்தி முப்பத்தி மூணு புள்ளி இருபத்தி ஒரு கோடி மதிப்பில் உலக தரத்தில் இந்தியாவிலேயே தனித்துவத்தோடு பல்வேறு சிறச சிறப்பம்சங்கள் அடங்கியிருக்கும் இந்த பூங்காவில் செம்மொழி வனம், மகரந்த வனம், மூலிகை வனம், நட்சத்திர வனம், நறுமண வனம் போன்ற இருபத்தி மூன்று வகையான தோட்டங்கள் அமைக்கப்பட்டு இது போன்ற ஒரு சிறப்பான திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டியதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். சென்னையில் கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை, மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு அரங்கம், சிவகங்கை பகுதியில் கீழடி அருங்காட்சியகம், சேலத்தில் டைடல் பார்க் மற்றும் ஜவுளி பூங்கா, திருச்சியில் விளையாட்டு அரங்கம், தஞ்சை, சேலம், தூத்துக்குடியில் மினி டைடல் பார்க்குகள், திருநெல்வேலியில் பொருணை அருங்காட்சியகம், தூத்துக்குடியில் பன்னாட்டு அரைகலன் பூங்கா. இந்த வரிசையில் கோவைக்கு செம்மொழி பூங்கா. பேரறிஞர் அண்ணா வழியிலும் முத்தமிழர்கள் அறிஞர் கலைஞர் வழியிலும் முதலமைச்சர் பொறுப்பை எனக்கு வழங்கிய இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைப்பதையே குறிக்கோளாக கொண்டு நான் உழைத்துக் கொண்டு வருகின்றேன். மக்களுடன் முதல்வர் போன்ற திட்டத்தின் மூலம் அரசுக்கு மக்களுக்குமான நெருக்கம் அதிகமாகின்றது. அரசு வேறு, மக்கள் மக்கள் வேறு அல்ல என்பதை உணர்த்துகின்ற திட்டம்தான் இது. இதன் மூலம் மக்களும் மாநிலமும் சேர்ந்து வளருவர். தமிழ்நாட்டை உலகமே வியந்து பார்க்கின்ற மாநிலமாக உருவாக்குகின்ற இலக்கை எனக்கு நானே உருவாக்கி கொண்டு உழைத்து வருகின்றேன். இந்த காட்சியை நாம் விரைவில் காண்போம் என்பது உறுதி என கூறி உரையை நிறைவு செய்தார்.